அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் தான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் காலையில் லேட்டாக முழிச்சாலும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லாட்டி ஃபுல்லாக லஞ்ச் பாக்ஸுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும்னு யோசிப்போம். ஆனால் உங்களுக்கு டக்குன்னு இந்த முட்டை ரொட்டியை செஞ்சு கொடுத்து அனுப்பிடலாம். இதுக்கு வந்து மாவு பிணைஞ்சு வச்ச ஒன்றும் தேவையில்லை. டக்குன்னு உங்களுக்கு மாவை கரைச்செடுத்து அதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முக்கியமாக இதுக்கு கொஞ்சம் காய்கறி தேவைப்படும். காய்கறின்னா கேரட், லேஸ், அடுத்தது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். முடிஞ்சளவு நல்லா சிறுசாகவே சாப் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த எக் மிக்ஸோட போட்டு நல்லா கலக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து கேரட் துருவுறது அதெல்லாம் துருவி எடுத்துட்டேன். அதோட வந்து வெங்காயம் என்ன இப்படி தான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்னவங்களோட லஞ்ச் பாக்ஸை கொடுத்து பாருங்கள். உண்மையில் அவங்க மீதமே வச்ச மாட்டாங்க, எல்லாம் முடிச்சுட்டே வருவாங்க. அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டின்னருக்கு ஒரு கொஞ்சம் சின்ன குட்டி பசி ஒன்று வரேன்னா உங்களுக்கு இந்த முட்டை ரொட்டியை செஞ்சு உங்களுக்கு சாப்பிடலாம். இப்போ தக்காளி வந்து சின்னதாகவே இன்னப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த முட்டை ரொட்டி வந்து பிகினர்களாலேயும் டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யணும்னு பார்ப்போம். எல்லா மரக்கறிகளையும் எப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பிளேட்டில் எப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த எக் ரொட்டி செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கணும். நான் ஒரு கோதுமை ஒரு ஒன்றரை கப் மாதிரி எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தப்பறம் நாங்கள் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நாங்கள் இதை கலந்து விட்டுக்கணும். ஒரு விஸ்கால் என்ன அப்படி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வித கட்டியும் இல்லாமைக்கு நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு கலந்து வரும். எப்படி நாங்கள் தோசை ஊற்றுறதுக்கு எப்படிமா கரைச்சி எடுப்போமோ அது போல் பதத்துக்கு எப்படி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே கரைச்சி எடுத்து அப்படியே ஓரம் வச்சுட்டு இப்போ முட்டை எப்படி மிக்ஸ் பண்ணணுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன குட்டி பவுல் உண்டு. அதில் வந்து முட்டை ஒன்று இல்லாட்டி ரெண்டு உடச்சி ஊற்றிக்கோங்க. அதோட வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர், சால்ட் சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா விஸ்கால் இதையும் நல்லா கலந்துட்டுக்கோ. முட்டையோட இந்த மசாலாக்கள் எல்லாம் நல்லா கலந்து வரும் வரை நீங்கள் நல்லா கலந்துட்டுக்கணும். அதில் ஒரு பிஞ்சளவு மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முட்டையோட நல்லா கலந்துட்ட அப்புறம் நாங்கள் வெட்டி வச்சிருந்த காய்கறி அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போ கலந்துட்ட பிறகு நாங்கள் எப்படி முட்டை ரொட்டி செய்துன்னு பார்ப்போம். ஒரு ஃபேனை வச்சுக்கோங்க. ஃபேனை வச்ச பிறகு நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுங்க. இல்லாட்டி அதை விட குறைச்சி ஒரு டீஸ்பூன் மாதிரி இப்படி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்தப்புறம் நல்லா கலந்துட்ட பிறகு அந்த ஈவனாக எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கலந்துட்டுக்கோங்க அந்த எண்ணெய். இப்போ இதில் வந்து நாங்கள் ஒரு புளிக்கரண்டியால் சரி ஒரு கரண்டியால் எப்படி மாவை ஊற்றிக்கணும். மாவு வந்து ஒன்றே கால் கரண்டி மாதிரி ஊற்றிக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா தடிமானம் இல்லாமல் நல்லா மெல்லிசாக வரும்.
போட்டு இதை மூடி போட்டு கொஞ்சம் மேல் பகுதி மாதிரி வெந்து வர வச்சுக்கணும். அந்த கிளிப்படி பட்டில்ல. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து முட்டை கலவையை நல்லா கலந்து விட்டு ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி மாதிரி ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு இதை வந்து மூடி போட்டு அப்படியே வேக வச்சிடணும். அது நல்லா ஃப்ளேமில் வந்து வெந்து வரும். முட்டை ஊற்றின பக்கம் ஒரு நிமிஷத்துல மாதிரி வெந்து வந்துடும். அந்த டைமுக்கு நீங்கள் இதை அப்படியே மறுபக்கம் திருப்பி போட்டுக்கணும். போட்டு அந்த பக்கமும் வெந்து வந்த பிறகு இதை அப்படியே நல்லா மடிச்செடுத்து இதை கட் பண்ணி எடுத்துக்கோ மேலும். உங்களுக்கு இல்லாட்டி அப்படியே இறக்கி உங்களுக்கு சேவ் பண்ணோம் மேலும். இப்போ இதை வந்து நான் ரெண்டாக மடிச்சு எடுத்துக்க போகிறேன். மடிச்செடுத்தால் அப்படி மடிச்செடுத்துக்கணும் ஒரு கரண்டியால் என்ன இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்படியே நான் ஒரு ரொட்டியாக சுட்டு எடுத்துட்டேன். இல்லைண்டா உங்களுக்கு மடிச்சாமைக்கும் அப்படியே சுட்டு எடுத்துக்கோ மேலும். நான் சுட்டெடுத்த ரொட்டியை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி தான் அவளோட லஞ்ச் பாக்ஸுக்கு போட போகிறேன். உங்களுக்கு இது கட் பண்ணி பீஃப் சிக்கன் கறி அந்த அப்படி கறிகள் ஊற்றியும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டி கறியிலே போ என்ன எப்படி கட் பண்ணி போட்டாலும் இன்னும் நல்லா இருக்கும். நீங்களும் இன்ஷால்லா இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே நல்லா இருக்கும், நல்லா வரும், டேஸ்ட்டாகவும் வரும். பயப்படாமக்கு நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை ரொட்டி உங்களுக்கு கஷ்டப்படாமக்கு இந்த முட்டை ரொட்டி செஞ்சிடலாம். அன்றைய நாள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமாக வேண்டி இந்த முட்டை ரொட்டியை தான் நான் செஞ்சு எடுத்துட்டேன். வீட்டில் உள்ளவங்களும் இதோட பீஃப் கறி ஊற்றி சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. மகளுக்கு வந்து நான் அனுப்பினது வந்து இந்த கறியும் ஊற்றல, இந்த முட்டை ரொட்டி மட்டுமே சின்னதாக கட் பண்ணி இப்போ லஞ்ச் பாக்ஸில் போட்டு அனுப்பிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்ச போகிறோம். இன்னும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இது என்னென்னா இந்த பிளான்ட்டுகள் எல்லாம் சரியான வெயில் இருந்ததால் வாடி வந்துச்சு. இப்போ இதை வந்து நான் வெளியில் எடுத்து வச்சு ஒரு பைப்பாலே தண்ணி ஊற்றுவோம்ட்டு தான் இது தண்ணி ஊற்றி கொண்டிருக்கேன். ஏண்டா எவ்வளோ தான் நாங்கள் தண்ணி அந்த பொட்டுக்கு மட்டும் ஊற்றினாலும் அந்த இலைகளுக்கு படுற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் கொஞ்சம் அது செழிப்பாக இருக்கும். எந்த வேலை இருந்தாலும் எனக்கு நான் இந்த பிளான்ட்டுகளை கவனிச்சாமல் விட மாட்டேன். ஏன்டா நைட்டாக இருந்தாலும் ஒரு ஜக் தண்ணியை சரி எடுத்துன்னு போய் துவண்டு கொஞ்சம் கொஞ்சம் சரி ஊற்றிடுவேன். ஏன்னா அப்படி ஒரு விருப்பம் எனக்கு இந்த ஃப்ளவர் போட்டிருந்தால. யாருக்கெல்லாம் இதுக்கு விருப்பம்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பிளான்ட்டும் ஆனால் கோடையிலும் கூட என்னுடைய இந்த ஃப்ளவர் போட்டெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஏன்னா அதுக்கு முக்கியமாக தண்ணி ஊற்றுவேன். இப்போ தண்ணியெல்லாம் பைப்பால் அடித்த பிறகு இப்போ இந்த பொட்டெல்லாம் நான் வந்து உள்ளே எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். எப்படி உங்களுக்கு அந்த பார்க்க சில வீடியோவில் விளங்க எப்படி வெயில் விழுது. இப்போ ஒரு ஒம்பது பத்து மணி போல் தான். இப்போ இது வந்து வெயில் நாங்கள் எப்படியும் இந்த பாசுகளை வந்து வெயில்கள் படாத இடத்துல தான் பாதுகாத்து வச்சணும். இந்த கோடை காலத்தால் மழை காலத்தில் பிரச்சனை இல்லை, வெளியிலேயும் வச்சிடணும்.
இப்போ அன்றைய நாள் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போயிருந்தேன்.
நல்ல ஹெவியான தாள், இது மூவாயிரத்தி சொச்சம்.
இந்த மகளுக்கு குர்ஆன் வாங்கி முப்பது ஜூஸ் குர்ஆன் ஜூஸ் குர்ஆன் வாங்குறது தான் போயிருந்தேன் ஒரு கடைக்கு. இப்போ அங்கே போய் பார்த்தா எனக்கு எல்லாம் பார்த்த பிறகு குர்ஆன் ஒன்று நான் வாங்கினேன்.
நல்ல தாள்.
இப்போ ஒவ்வொரு விலைக்கு மாதிரி குர்ஆன் இருந்துச்சு.
என்ன தாள் நிறைய வித்தியாசமே.
அந்த தாள்களை பொறுத்து எல்லாம் ஒரு எழுத்து தான். நான் அந்த தாள்கள் அந்த எழுத்துட அளவு வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு குர்ஆன் அங்கேருந்து வாங்கின்னு வந்துட்டேன். வார வழியிலே அப்படியே மகளையும் ஸ்கூலிட்டு இருந்து பன்னெண்டு மணி போல் அவவையும் அங்கேருந்து கூட்டின்னு வந்துட்டேன்.
இது அந்த பிளாஸ்டிக் அடுத்து அந்த கலர் கோட் மாதிரி அந்த இதுகளை.
இதோட வீடியோ முடிய போகுது. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.